சமந்தாவுடைய ரெண்டாவது கணவர் ராஜ் நிடிமோருடைய விவாகரத்து மற்றும் சொத்து மதிப்பு பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது the family man, Farzi, Citadel, Honey Bunny இந்த மாதிரியான அமேசான் பிரைம் வெப் சீரிஸ்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் டைரக்ட் பண்ணிட்டு வேர்ல்ட் வைட் ஃபேமஸா இருக்கிறவர் தான் ராஜ் மற்றும் டிகே. ரெட்டை இயக்குனர்களா இவங்க இணைந்து நிறையவே வெற்றிகள் கொடுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா, உடல் நலம் சரியானதுக்கு அப்புறமா சில வருஷம் கழிச்சு இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது திருமணத்தை நிடுமோரோட செஞ்சிருக்காரு. ஆந்திர பிரதேசத்துல தெலுங்கு குடும்பத்துல பிறந்த ராஜ் திருப்பதியில ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்துல பொறியியல் பட்டம் பெற்றிருக்காரு. அமெரிக்காவுக்கு போயிட்டு தொழில்நுட்ப துறையில பணியாற்றி இருக்காரு. இந்த காலகட்டத்துல தான் பாத்தீங்கன்னா திரைப்பட இயக்கத்துல ஆர்வம் பெருசா வந்திருக்கு. அதே படைப்புல ஆர்வம் இருந்தனால டி கே கிருஷ்ணாவோட ஒன்றிணைந்திருக்காரு ராஜ். அதே மாதிரி டி கே சுயதீன திரைப்படங்களை வந்து படைப்பாளர்களா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா ராஜ் அண்ட் டி கே பாத்தீங்கன்னா சுயதீன திரைப்பட படைப்பாளர்களா தங்களுடைய பயணத்தை தொடங்கி பிரதான சினிமாவுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. ஆரம்ப காலம் ரொம்ப சோதனையா இருந்துச்சு. குறும்படம், சிறுபடங்கள் பெரிய திட்டங்களுக்கு வழிவகையா இருந்துச்சு. நகைச்சுவை, துல்லியமான அதிரடி, கணிக்க முடியாத கதாபாத்திரங்கள், இது எல்லாத்தையுமே இணைக்கக்கூடிய பிளாட்டா படம் அமையுது. ஸோ அதுதான் நிறைய பேரை ரசிக்க வச்சிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா Chor in the city, Goa Gone three மாதிரியான வெற்றி படங்களை இவங்க கொடுத்திருக்காங்க. The family man, அதே மாதிரி ஃபர்ஸி மாதிரியான பெரிய ஓடிடி திரைப்படங்களுமே ஸ்ட்ரீமிங்ல இருக்கு. எழுதுறது, உலகத்தை படைக்கிறது, இந்த மாதிரியான வகையில இணைக்கிறதுக்கு எல்லாமே உதவியா இருந்துச்சு. டி கே உடனான இவங்களுடைய கூட்டணி அப்படின்றது இந்திய பொழுதுபோக்கு துறையுக்கு மிகப்பெரிய வலுவா இருந்திருக்கு. ராஜ் நிடிமோரு கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஹியாமலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதை எடுத்திருக்காங்க. சமந்தாவோட காதல் ஏற்பட்ட நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல விவாகரத்து பெற்றிருக்காங்க. நாகச்சைத்தன்யா, சோபிதா துலிபாலா இவங்களுடைய திருமணம் அதே மாதிரி பலவுமே மாறி மாதிரி இருக்கு. இந்த நிலையில இந்த கோயம்புத்தூர் ஈஷா மையத்துல என்ன நடந்திருக்குன்னா, லிங்க பைரவி கோவில்ல நெருங்கின நண்பர்கள் முன்னிலையில இந்த முறைப்படி நடிகை சமந்தா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ திரைப்படங்கள், ஓடிடி திட்டங்கள், தயாரிப்பு மற்றும் தொழில் மூலமா ராஜுடைய நிகர சொத்து மதிப்பு நாற்பத்தைந்து கோடியிலிருந்து அறுபது கோடி ரூபாய் மதிப்பிடப்பட்டிருக்கு. நடிகை சமந்தா பான் இந்திய நடிகையா வலம் வர நிலையில அவங்களுடைய சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா எண்பத்தி ஐந்துல இருந்து நூறு கோடி வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லப்படுது. உங்களுடைய கருத்து என்னன்றதை ஜாலியா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.